செய்யலாம், அத்துக்கும் செஞ்சுக்கலாம். நேற்று அதுதானே ஓதணும்.
ஆமா.
என்ன இருக்கு?
அதுக்கும் செஞ்சுக்கலாம்.
அத்துக்கும் செஞ்சுக்கலாம். முன்னால உள்ள இஸ்மில போய் மையாவின் பிரகாரம் நசபும் செய்யலாம்னு, அப்படிதானே?
ஆமா.
அப்படிதானே?
ஆமா.
மா அந்த வ ஜெய்தன்னு சொல்லலாம், ஜெய்துன்னு சொல்லலாம். மா அந்த நீ எப்படி இருக்கிறாய், ஜெய்தன் ஜெய்துடன் எப்படி இருக்கிறாய்னு சொல்லலாம். மா அந்த வ ஜெய்துன், நீனும் ஜெய்து எப்படிப்பா இருக்கீங்க? மா அந்த வ ஜெய்துன், மா அந்த வ ஜெய்துன் விளங்குதாங்கண்ணே?
ஆமா.
ஜெய்துனை கொண்டு போய் எங்க கொண்டு அத்து வச்சுக்கலாம்?
அந்த அந்தல கொண்டு.
அந்தவளை அத்துக்கும் செய்யலாம். மா எப்படி இருக்கிறாய், அந்த நீயாகிறவன் முப்ததா. மா எப்படி இருக்கிறாய் கபர் முகத்தம். அந்த நீ, நீயாகிறவன் எப்படி இருக்கிறாய், நீனும் செய்தும் செய்தும் எப்படி இருக்கீங்க? அந்தங்கிறது முப்ததா, முப்ததா கொண்டு போய் செய்து அத்துப்பு செஞ்சிருது. எல்லாம் பிரச்சனை இல்லை, அழகா அத்துப்பு செய்யலாம். செய்யலாமா செய்யக்கூடாதா?
செய்யலாம்.
கைஃப அந்த நீ எப்படிப்பா இருக்கிறாய்? பக்கசாத்து மின் சரீரின் தக்கடியில் இருந்தான அங்குதான் கேட்டேன். நீயும் தக்கடியில் இருந்துனான தட்டும் நான் எப்படி இருக்கீங்கப்பா? அதை கேட்க முடியாத, விசாரிக்கலாம் முடியாது.
ஆமாம்.
அதனால சொல்லலாம், ஏ என்னடா சாப்பாட்டோடு எப்படி இருக்கிற சொல்லுவாங்கல்ல, டீயோடு எப்படி இருக்க? சிலவன் டீ குடிச்சிக்கிட்டே இருப்பான், அப்படிதானே?
ஆமாம். சலாம்.
அவன் விரும்புன்னு பாரு. இப்போ இந்த செய்தியை சொல்லிட்டோம் மண்டையில் ஏறிடுச்சுல உனக்கு.
ஆமா.
விறுவிறுன்னு பாரு. சும்மத்த கல்லமல் முசன்னிபு ரஹிமுல்லா, முசன்னிபு ரஹ்மத்துல்லாஹி சும்மத்த கல்லமல் முசன்னிபு ரஹிமுல்லா, முசன்னிபு ரஹ்மத்துல்லாஹி பேசுறாங்க. அலா ஷஹரில் அத்துபி யாதியில் வாவி, இந்த வாவை கொண்டு அத்துப்பு செய்கின்ற விஷயத்தில், அலாமா கபருவதற்கு முன்னால் உள்ளதின் மீது அத்துப்பு செய்கின்ற விஷயத்தில் முசன்னிபு ரஹ்மத்துல்லாஹி பேசுறாங்க. இப்ப காலை சொல்றாங்க, அல் அத்துஃபு, அத்துஃபு ஆகிறது ஓல் அஹப்பு, அதுதான் ரொம்ப தகுதி. இன் அம்கனல் அத்துஃபு, அத்துப்பு செய்வது சாத்தியமானால், விலா துஅஃபின் எந்த பலகீனமும் இல்லாமல் அத்துப்பு செய்வது சாத்தியமானால் அத்துப்பு செய்வதுதான் ஏற்றம்.
ஆமாம்.
பலகீனம் இல்லாம அத்துப்பு செய்வது முடியும்னா அத்துப்பு செஞ்சிடணும். ரெண்டாவது வன் நசபு வல் முக்தார், நசபு செய்வது தேர்ந்தெடுக்கப்பட்டதா இருக்கும். இந்த துஅஃபில் அத்துபி, அத்துப்பு செய்வது பலகீனமா இருக்கின்ற நேரத்தில், அத்துப்பு செய்வது
பலகீனமாக இருக்கின்ற
பலகீனமாக இருக்கின்ற நேரத்தில்.
முன்னால் உள்ள இஸ்மின் மீது வாவுக்கு பின்னால் உள்ள இஸ்மை அத்துப்பு செய்வது பலகீனமா இருக்கிற நேரத்தில் மையாவின் பிரகாரம் நசபு செய்வது தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. ரைட்டா? வன் நஸ்பு வல் முக்தார், நசபு தேர்ந்தெடுக்கப்பட்டதா இருக்கும். இந்த துஅஃபில் அத்துபி, அத்துப்பு செய்வது பலகீனமா இருக்கின்ற நேரத்தில் மையாவின் பிரகாரம் நசபு செய்வது ஏற்றம். ரெண்டாவதா?
ஆமா.
மூணாவது இல்லம் எஜுசில் அத்துஃபு, அத்துப்பு செய்வது ஜாயிஸ் ஆகவில்லை என்றால் எஜிபு நஸ்பு, நஸ்பு செய்வது வாஜிபாகிவிடும். அலல் மையத்தி, மையாவின் பிரகாரம் நசபு செய்வது வாஜிபாகிவிடும்.
எத்தனாச்சே?
4.
மூணு தான்ல. அதான் கேட்டேன். இல்லம் எஜூசில் அத்துஃபு, அத்துஃபு செய்வது ஜாயிஸாகவில்லை என்றால் எஜிபு நஸ்பல் மையத்தி, மையாவின் பிரகாரம் நசபு செய்வது வாஜிபாகும். ஏதாவது அத்துஃபு செய்வது சாத்தியமா இருந்தா அத்துஃபு செய்வது தான் ஏற்றம் ஒண்ணு. ரெண்டாவது பலகீனமா இருக்கும்போது மையாவின் பிரகாரம் நசபு செய்வது ஏற்றம்.
நசபு நசபு செய்வது
மூணாவது அத்துஃபு செய்வது ஜாயிஸாகவில்லை என்றால் எஜிபு நஸ்பல் மையத்தி, மையாவின் பிரகாரம் நசபு செய்வது என்ன செய்யும்?
மழியத்தின் பிரகாரம் நசபு வாஜிப்.
வாஜிபாயிரும்.
வாஜிபாயிரும்.
அத்துஃபு செய்ய முடியாதுன்னா மையாவின் பிரகாரம் நசபு செய்வது வாஜிப்.
நசபு செய்யணும்.
மூணு. நாலாவது இனிம்தனஅல் அத்துஃபு, அத்துஃபு செய்வது விலக்கலானால் வ நஸ்பல் மையத்தி, மையாவின் பிரகாரம் நசபு செய்வது விலக்கலானால் யுன்சபு பி ஃபேலி முதுமரின், மறைக்கப்பட்ட வேலை கூட நசபு செய்யப்படும். ஏன் அத்துஃபும் செய்ய முடியல, மையாவின் பிரகாரம் நசபு செய்ய முடியல, இன்னொரு வேலை கூட நசபு செய்யணும். சொன்னோம்ல, வைக்கோலை தீனி போட்டேன், குளிர்ந்த தண்ணீரை குடிக்க கொடுப்பது உடனே.
ஆ ஆ
குளிர்ந்த தண்ணீரை குடிக்க கொடுப்பேனா என்ன இருக்குது? குடிக்க கொடுக்க உடன் சொல்லக்கூடாது. என்ன இருக்குது? வைக்கோலை தீனி போட்டேன், சக்கைத்து மான் பாரிதா, குளுமையான தண்ணீரை குடிக்க கொடுத்தேன்.
ஆ
விளங்குதா?
ஆ
தனி பேர் கொண்டு வரும். இப்ப இல்லம் எஜுசில் அத்துபு என்னது சொல்லு?
செத்தாண்டா.
அத்துபு செய்வது ஜாயிஸாகவில்லை என்றால் எழுதி பார்த்து வைக்கிறது.
எங்கடா இருக்கு?
இதிம் தனால் அத்துபு நசபுல் மையா, மையா என்பது நசபு செய்வது விலக்கலானால் யுன்சபு இப்பேரின் முதுமரி, மறைக்கப்பட்ட பேரை கொண்டு நசபு செய்யப்படும்.
வை.
இல ஆதியில் மசாயிரி, ஈ மசாலாக்களின் பக்கமே, ஈ சட்டங்களின் பக்கமே, இந்த சட்டங்களின் பக்கமே. அஷாரபில் பைத்தைனி, ரெண்டு பைத்திலே சனி பிரமத்துல நினைச்சாங்க, சுட்டி காமிக்கிறாங்க. பக்கத்துல நீ படிச்சுக்கோ. விளங்கிருச்சா?
ஆ
வல் அத்து இப்படி பாரு. வல் அத்துஃபு, அத்துஃபு அஹக்கு ரொம்ப தகுதிங்க வந்து தள்ளி வந்துரு.
ஆ
வல் அத்துஃபு அஹக்கு, அத்து செய்வதுதான் ரொம்ப ஏற்றம். யும்கின் இதற்கேட்ட பிலா வழகின், பலகீனம் இல்லாமல் அத்துவு செய்ய முடிந்தால், பலகீனம் இல்லாமல்
அத்து செய்ய முடிந்தால்
அத்து செய்ய முடிந்தோள்.
யும்கின் பிலா வழக்கின், பலகீனம் இல்லாமல் அத்துவு செய்வது சாத்தியமானால் அத்துவு செய்வது ஏற்றம் ஒண்ணு. ரைட்டா?
ஆ
நஸ்பு முக்தாருன், நசுபு செய்வது தேர்ந்தெடுக்கப்பட்டதா இருக்கும். லதா லஅஃபி நசகி, அத்துபு நசக்கு பலகீனமா இருக்கின்ற நேரத்தில், வாவுக்கு பின்னால் உள்ளதை முன்னால் உள்ள இஸ்மின் மீது அத்துபு செய்வது பலகீனமா இருக்கிற நேரத்திலே மையாவின் வரார நசபு செய்வது தேர்ந்தெடுக்கப்படுகிறது.
அத்து செய்வது பலகீனமாகும். தேர்ந்தெடுக்கப்பட்டதாக
தேர்ந்தெடுக்கப்பட்டதா இருக்கு.
ரெண்டாச்சா?
ஆ
வன் நசுபு எஜிபு, நசுபு செய்வது வாஜிபாகும். வன் நசுபு
எஜிபு.
யஜிபு.
தள்ளி வந்துரு. வன் நசுபு எஜிபு, நஸ்பை நீ வாஜிபு ஆக்கு. எஜிபுக்கு அவுஜிபுடைய அர்த்தமா? இப்பா நஸ்பை
ஆ
வாஜிப்
வாஜிபாக்கு.
வாஜிபாக்கு.
வன் நசுபு நசுபாகிறது அஜிப். எஜிபுக்கு என்ன அர்த்தமா? அவுஜிப், நீ வாஜிபாக்கு.
அவுஜிபுன்னு அர்த்தம்.
எப்போ இல்லம் எஜுசில் அத்துபு, அத்துபு செய்வது ஜாயிஸாக இல்லை என்றால் மையாவின் பராரம் நசுபு செய்வது என்ன செய்யணே?
நசபை நீ
வாஜிபாக்கு.
வாஜிபாக்கு.
எத்தனாச்சு?
3.
மூணு. நாலாவது அவ இழத்தக்கிது இதுமாற ஆமிலின், அத்துபும் செய்ய முடியல, மையா பிரகாரம் நசபும் செய்ய முடியலன்னா ஏக்கத்தில் இழுமாறு ஆமிலின் ஒரு ஆமிலை மறக்குவதை நீ உறுதி கொள். அப்படி செஞ்சிட்டீங்கன்னா துசி நேர்மையை செய்தவனா ஆயிடுவாய். நீ சொல்லிக்கணும். அத்துவு செய்வது முடியவில்லை, மையாவின் பிரகாரம் நசபு செய்ய முடியவில்லை என்றால் ஏத்தக்கது இழுமாறு ஆமிலின் ஒரு ஆமிலை மறைப்பதை என்ன செய்ய நீ உறுதி கொள். அப்படி செஞ்சிட்டீங்கன்னா துசி நேர்மையை செய்தவனா என்ன செஞ்சிருவாய்?
ஆகிவிடுவாய்.
ஆகிவிடுவாய். வெளியில வந்துருச்சப்பா. இன்னும் ஒண்ணு, மாயாவின் பிரகாரம் என்ன செய்யலாம்?
ஆ.
நசபும் செய்யலாம். மாயாவின் பிரகாரம் நசபும் செய்யலாம், அத்து மட்டும் செய்ய முடியாது.
நசபு துசிபுன்னு போட்டு
எது மட்டும் செய்ய முடியாது? அது ஒரு ஆயத்து வந்துச்சுல.
ஆ.
சரி வா, பைத்துக்கு அர்த்தம் விளங்கிருச்சா?
ஆ, வழங்கிடுச்சு.
வல்ல அத்துப்பு வா, அப்படி படி பைத்துல வல்ல அத்துப்பு அத்துப்பாகிறது இஸ்மில் வாக்கி பாத ஆதில் வாவி. இந்த வாவுக்கு பின்னால் நிகழ்ந்திருக்கின்ற இஸ்மை அத்துப்பு செய்வது அலாமா கபலகு அதற்கு முன்னால் உள்ள இஸ்மின் மீது அத்துப்பு செய்வது அப்பு ரொம்ப தகுதி.
ஒன்றின்
யும்கின் பிலா துஅஃபின்.
ஆ.
சொல்லுபா, யும்கின் பிலா துஅஃபின் அத்துப்பு செய்வதிலே பலகீனம் இல்லாமல் இருந்தால் எழுத்தனப்பா.
பிலா ضعفின். ஆ.
யும்கின் பிலா துஅஃபின் ஃபீஹி அந்த அத்துப்பு செய்வதிலே எந்த பலகீனமும் இல்லாமல் அத்துப்பு செய்வது சாத்தியமானால் அத்துப்பு செய்வது ஏற்றமானதா இருக்கும்.
பிலா ضعஃபின். சாத்தியமானால்
மின நசபி அல் மையத்தி மையாவின் பிரகாரம் நசபு செய்வதை விட அத்துப்பு செய்வது ஏற்றமா இருக்கும்.
ஆ.
ரைட்டுப்பா?
ஆ, சரிதான்.
அதுக்கு உதாரணம் குந்து அன ஜெய்துன் கல் அகவைனி பத்தியப்பா.
ஆமா சார்.
எப்பா குந்து அன நானும் ஜெய்தும் இரு சகோதரர்களைப் போல.
ஆ.
இதான் கேட்டேன். குந்து அன ஜெய்துன் நானும் ஜெய்தும் கல் அகவைனி இரு சகோதரர்களைப் போல.
வெளியே வெளியே.
இப்ப ஜெய்தை கொண்டு போய் அனவுல அத்து வச்சுட்டோம்.
ஆ.
இது விளங்குதப்பா?
ஆ.
ஜெய்தை கொண்டு போய் அனவுல அத்து வச்சுட்டோம்.
அனவுல அத்து வச்சிட்டோம்.
இது அத்து வைக்கிறது தான் ஏற்றம். எதை விட? குந்து அன ஜெய்தன் கல் அகவைனின்னு சொல்வதை விட.
ஆ.
குந்து அன நான் ஜெய்துடனே கல்லகவை இரு சகோதரர்களைப் போல என்று சொல்வதை விட குந்தான ஜெய்துன்னு சொல்வதுதான் ஏற்றம்.
ஆ.
எனக்கு தான் அத்து வச்சிடலாமே.
ஆமா சார், சாத்தியமா.
அதாவது இதுலயும் ஒரு சட்டம் இருக்கு.
ஆ.
இன்னாலாத மீரின் இன்னாலாத மீரின் ரஃபின் முத்தசில் அத்தஃபு தஃபுசில் பிலமீரில் முன்ஃபசில்
ம் ம். ஆ.
அவு ஃபாசிலிம்மா வபிலா ஃபசில் யரித் ஃபஇன் அத்தத்துக்க ضفஹு ஃபதகித்.
ஆ, ஆமா சார்.
இந்த கருத்துல ஒரு பைத்து வருது, நாம ஒரு பைத்து சொல்லிட்டோம். ஆனா இது மாதிரி இல்லை, கரெக்டா இந்த மாதிரி தெரியல. அதாவது முத்தசிலான ரஃபு செய்யப்பட்ட லமீரின் மீது லாயிரான இஸ்மை அத்துப்பு செய்யறதா இருந்தால் முன்பசிலான லமீரை போட்டு பிரிக்கணும். இதை பிரிச்சுட்டோம்.
ஆமா சார்.
இப்ப குந்து அணன் தானப்பா இருக்கும்.
ஆமா சார்.
இந்த குந்துல கொண்டு போய் செய்து அத்துப்பு செய்யலாமான்னா டைரக்டா அத்துப்பு செய்யக்கூடாது. முன்பசிலான லமீரை போட்டு பிரிக்கணும்.
ஆமா.
அல்லது ஏதாவது ஒரு பிரிவினையை போட்டு பிரிக்கணும்.
ஆ.
ஏதாவது பிரிவினையை போட்டு பிரிக்கணும்.
பிரிக்கணும்.
பிரிக்காம என்ன செய்யக்கூடாது? அத்துப்பு செய்யக்கூடாது.
அதை வந்து அதுப்பு செய்யக்கூடாது.
சிலர் அந்த நாய் விரட்டி விடு, கதவு சாத்துவா. குந்து தூளை கொண்டு போய் அத்துவு செய்ய முடியாது.
இல்லை, செய்ய முடியாது.
ஏதாவது முன்பசியான லமீரை போட்டு பிரிக்கணும், அல்லது ஏதாவது ஒண்ணு போட்டு பிரிக்கணும்.
சில இல்லை, ஏதாவது கொண்டு போய்
அளவை போட்டு பிரிச்சுட்டோம். அது எங்க அத்துவு செய்யறது தான் ஏற்றம். விளங்குதா? இது அண்ணன் அத்துவு எங்க அத்துவு முக்கியம் சாத்தியம். இது தைக்கிரி லமீர் முன்பசில், முன்பசிலான லமீரை கொண்டு தைக்கை செய்திருப்பதினால் இங்கே அத்துவு செய்வது
சாத்தியமானதாக இருக்கும்.
ஏற்றம் சரி.
ஏற்றம். விளங்குதப்பா? சாத்தியம். விளங்குதப்பா? அண்ணன் அத்துவு மும்கினுன் தைக்கிரி லமீர் முன்பசில், முன்பசிலான லமீரை கொண்டு தைக்கை செய்திருப்பதினால் இங்கே அத்துவு செய்வது சாத்தியம்.
ஆமாம்
அதுவே அத்துவு செய்வது தான் ஏற்றம். தஷ்ரீக்கு ரெண்டையும் சேர்ப்பதுதான் அவுலா ரொம்ப ஏற்றம். என் அதுவி தஷ்ரீக்கு சேர்க்காமல் இருப்பதை விட சேர்ப்பதுதான் ஏற்றம். ஏ நானும் செய்தும் இரு சகோதரர்களை போல கொஞ்சம் சேர்த்து விட்டோம். ஏ குந்து அன செய்து, நானும் செய்தும் இரு சகோதரர்களை போல செய்து கொண்டு போய் அணவுல சேர்க்கிறோம், அது ஏற்றம்.
ஆமாம் ஆமாம்.
எதை விட? குந்து அன செய்தன், நான் செய்துடன் இரு சகோதரர்களை விட பிரிச்சுட்டோம்.
என்பதை விட ஏற்றம். ஆமாம்.
பிரிப்பதை விட சேர்க்கிறது தான் ஏற்றம்.
ஆ
எடுத்துனப்பா? கதா இவ்வாறா இருக்கும். சார ஜெய்துன் வ அம்ருன், ஜெய்தும் அம்ரும் போனார்கள் சொல்றதுதான் சிறந்தது. எதை விட? சார ஜெய்துன் வ அம்ரன், அம்ருடன் ஜெய்து போனான்னு என்று சொல்வதை விட. இது என்ன இருக்குது? அதமு தஷ்ரீ, கூட்டாக்காமல் இருக்குது.
ஆ
அவிய ரஃபோ அம்ரு, அம்ருக்கு ரஃபோ செய்வதுதான் அவுலா ஏற்றம் நசபிக்கு நசபு செய்வதை விட. என்னப்பா?
ஆ
ஒன் நசுபு மையத்தி, மையாவின் வராறு நசபு செய்வது முக்தாரும் தேர்ந்தெடுக்கப்பட்டதா இருக்கும். இந்த முசன்னிபி, முசன்னிபிடத்தில் நமக்கு இடத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டதா இருக்கும். லதா இந்த லுஅபி நசக்கி, அத்துப்பு நசக்கு பலகீனமாகும் போது, முன்னால் உள்ள இஸ்மில வாவுக்கு முன்னால் அதை கொண்டு அத்துப்பு செய்வது பலகீனமாகும் போது நசபு செய்வது தேர்ந்தெடுக்கப்படுவதா இருக்கும். அதுதான் அவன் சிர்த்துவ செய்தன், சிறுத்து ஜெயிதை கொண்டு போய் தூளை அத்து வைக்கலாமா?
செய்தம் செய்தம் இல்லை, முடியாது.
அத்து வைக்க கூடாது. ஏன்னா அது எதையாவது போட்டு பிரிக்கிறது, முன்பு சீரான போட்டு பிரிக்கணும், எதையாவது அந்நியதை போட்டு பிரிக்கணும்.
ஆமாம். ஆ
பிரிக்காம டக்குன்னு ஜெயிதை கொண்டு போய் தூள் என்ன செய்யக்கூடாது, அத்து செய்யக்கூடாது.
தூக்கம். சரி,
லாயிலான இஸ்ம முத்தசிலான ரஃபு செய்யப்பட்ட லமீரின் மீது, லாயிலான இஸ்மை முத்தசிலான ரஃபு செய்யப்பட்ட லமீர் மீது அத்துப்பு செய்வதா இருந்தால் முன்பசிலான லமீரை போட்டு பிரிக்கணும், அல்லது
ضمير متصلة. لا إله ضمير.
பிரிக்கணும்.
எதையாவது போட்டு பிரிக்கணும். விளங்குதா? இப்ப நசபு ஜெயிது, ஏய் இந்த ஜெயிதுக்கு நசபு செய்வதுதான், நசபு ஜெய்தன், ஜெய்தன் மீது நசபு செய்வதுதான் அவுலா ஏற்றம் ரஃபு செய்வதை விட.
தூங்கிட்டு. ஜெயிது நசப் செய்வது.
சிறுத்துவ ஜெய்துன்னு சொன்னால் லைஃப்.
ஆமாம்
ஏன் லுஅபில் அத்திபில லமீரில் மர்ஃபூஇ முத்தசில், பார்த்தீங்களா? முத்தசிலான ரஃபு செய்யப்பட்ட லமீர் மீது அத்துப்பு செய்வது பலகீனம் என்ற காரணத்தினால் விலா ஃபசிலி எதையும் கொண்டு பிரிக்காமல், தைக்கீதி லமீரில் முன்பசில், முன்பசிலால் லமீரை கொண்டு தைக்கீது செய்யாமல் ஒரு லாயிரான இசுமை ரஃபு செய்யப்பட்ட முத்தசிலான லமீர் மீது அத்துப்பு செய்வது பலகீனம் என்ற காரணத்தினால் ஜெய்துன் என்று சொல்வது லைஃப். ஆகவே இப்படிதான் சொல்லணும், சிறுத்துவ ஜெய்தன் சொல்வதுதான் ஏற்றம்.
ஆமாம்.
எழுதுனப்பா?
ஆ
ஒன் நசுபு அலல் மையத்தி, மையாவின் பரார நசபு செய்வது எஜிபு வாஜிபாகும்.
வாஜிபாகும் என்கிற.
அதாவது வாஜிபாக்குன்னு அர்த்தம்.
ஆ
நசுபு அலல் மையத்தி, மையாவின் மேலா நசுபு செய்வது எஜிபு, அது வாஜிபாவது, வாஜிபாக்கிக்கோ.
வாஜிபாகும். இல்லம் எஜிசில் அத்துஃபு.
எல்லாம் எப்போ இல்ல மெஜிசில் அத்துபு, அத்துபு செய்வது ஜாயிஸாகவில்லை என்றால் மானியின் லெஃபுதியின், லெஃபுதியத்தைச் சேர்ந்த தடை இருப்பதினால், அவ் மஅனவியின், மஅனவியத்தைச் சேர்ந்த தடை இருப்பதினால்
இல்லம் எஜிசில் அத்துஃபு லிமானி லஃப்தியின் மௌ மஅனவி. வாஜிபா வாஜிபா.
அத்துபு செய்வது ஜாயிஸாகவில்லை என்றால் மையாவின் பிறார் நசபு செய்வது வாஜிபாகும். மாலக்க ஜெய்தன்கிறதை போல. இப்போ மாலக்க ஜெய்தன் தான் சொல்லணுமே தவிர என்ன சொல்லக்கூடாது? மாலக்க ஜெய்தின்னு சொல்லக்கூடாது.
மாலக்க வ ஸைதுன் சொல்லக்கூடாது.
அப்படி சொல்வதா இருந்தால் ஜருடைய எழுத்தை மடக்கணும்.
இம்தினா பில் அத்ஃப். ஆ ஆமா.
மாலக்க வலி ஜெய்தின்னு சொல்லணும். விளங்குதப்பா? ஏன் இம்தினாயில் அத்துபியல் லமீரில் மஜ்ரூரி, மஜ்ரூரான லமீரின் மீது அத்துபு செய்வது விலக்கல் விலா யாதத்தில் ஜாரி, ஜருடைய எழுத்தை மடக்காமல் மஜ்ரூரான லமீரின் மீது லாயிலான இஸ்மி அத்துபு செய்வது விலக்கல் என்ற காரணத்தினால் இந்த ஜும்ஹூரி பெரும்பான்மையானவரிடத்தில் விலக்கல்.
இம்தினா
நம்ம முஸ்லிம் நபியில் விலக்கல் கிடையாது. எப்படி செய்யலாங்கிறாங்க?
ஷஃபின் ஷஃபின்.
மாலக்க ஜெய்தின்னு சொல்லலாம்.
ஆமா.
மாலக்க உனக்கும் ஜெய்துக்கும் என்ன வந்தது சொல்லலாம்.
வ ஸைதுன்.
இதான் கேட்டேன். அது பின்னால சொல்றாங்க. அவுது ஹாஃபி நில்லாதா அத்தி பின்னாலா லமீரி கபதி லாசிமன் கது ஜுஇலா வலைஸ இந்தி லாசிமன் இது கது அத்தா நதுமி வன் நசிரில் ஃபசிஹி முசுபத்தா.
அந்த வருதுன்னு சொன்னா வந்து
ஒரு மஜ்ரூரான லமீரின் மீது அத்துப்பு செய்யும் போது ஜருடைய எழுத்தை மடக்கிறது அவசியம்னு எல்லா நவீன்களும் சொல்றாங்க.
ஆண்டா
ஆனா ஏன்ட ஒன்றும் அவசியம் கிடையாது. ஏனென்றால் ஜருடைய எழுத்தை மடக்காமல் அல்லாஹ் தஆலா அத்துப்பு செஞ்சிருக்கிறான். எப்படி? வத்தகுல்லாஹ் அல்லதி தஸாலுன பிஹி வல் அர்ஹாமீன்னு ஒரு கிராத் இருக்கு.
வல்ல
வல் அர்ஹாமிங்கிறது பிஹில தான் அத்துப்பு. தசாலுனை வல் அர்ஹாமே தான். இதான் கேட்டேன். அப்ப பிரச்சனை வராது. எந்த அல்லாஹ்வை கொண்டு கேட்கிறீர்களோ அந்த அல்லாஹ்வை பயந்துக்கங்க. வல் அர்ஹாம சொந்தங்களையும் துண்டிப்பதை விட்டு பயந்துக்கங்க.
துண்டி
அப்ப அந்த இத்தகுக்கு மஃபூலாவும் ஏற்படுத்தணும்.
துண்டி.
அதை விளந்தான்னு கேட்டேன்.
ஆமா.
வல்ல அர்ஹாமீன்னு படிக்கலாம். எப்படி படிக்கலாம்? எந்த அல்லாஹ்வை கொண்டு கேட்கிறீர்களோ, எந்த சொந்தங்களை கொண்டு கேட்கிறீர்களோ. அங்க ஜருடைய எழுத்து மடக்கலையே.
ஆமா.
தசாலுன பிஹி வல் அர்ஹாமீன் வருது. அந்த ஹீல தான் அத்துப்பு ஜருடைய எழுத்து மடக்காம அல்லாஹ் அத்துப்பு செஞ்சிருக்கான்.
ஆ
அப்படி ஒரு கிராத் இருக்கு வல்ல அர்ஹாமீன். இப்ப எந்த அல்லாஹ்வை கொண்டு கேட்கிறீர்களோ, எந்த சொந்தங்களை கொண்டு கேட்கிறீர்களோ, வசீகான சொல்லி இல்லப்பா இருக்குது ஜருடைய எழுத்து மடக்காம.
ஆமா. சரி.
அவே நம்ம முஸ்லீம்கள் முதலாட்ட என்ன கிடையாது, இது தடை கிடையாது.
அடுத்து வாங்க.
மாலுக்கு வெளி செய்யுன்னு சொல்லிக்கலாம்.
ஆ
ஆனா பெரும்பான்மையானவர்கள் கூடாதுங்கிறாங்க. எழுத்துப்பா. அதுக்கு மாணவியத்தான தடை. அது நான் ஜலஸ்து வல்ல ஆயித்த செவுத்தோடு சேர்ந்து உட்கார்ந்தேன்னு சொல்லணும். நானும் செவரும் உட்கார்ந்தேன்னு நினைச்ச கூடாது, அது செய்யக்கூடாது. அங்க தூளை கொண்டு போய் ஒரு சிறுத்துவ தறிக்க வழியுடன் நடந்தேன்னு தான் சொல்லணும். நானும் வழியும் நடந்தோம்னு நினைச்ச கூடாது, தறி கூட சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
மிம்மா லாய் முஷாரகத்து மாபாதல் வாவி, வாவுக்கு பின்னால் உள்ளது கூட்டாவது சிஹத்தாகாது. லிமா கபலஹா, அதற்கு முன்னால் உள்ளதுக்கு கூட்டாவது சிஹத்தாகாது. யுக்குமிலே சிஹத்தாகாது என்ற காரணத்தினால் சிறுத்துவ தரீக்க ஜலத்துவ ஆயித்தங்கிறதை போல நீ எல்லாம் நசபு தான் செய்யணும். ஐயான் பெறா என்ன செய்யக்கூடாது,
ரஃபா செய்யக்கூடாது.
ரபு செய்யக்கூடாது. மாணவியத்தான் தடை வந்துடும்.